இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் RJ Nithya. இன்று கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தைச் சார்ந்த திருமதி.ஜமுனா-திருமால் அவர்கள் இன்று 25வது திருமண நாள் விழாவை கொண்டாடி வருகின்றனர். இந்த நாள் என்றும் சிறப்புமிக்க நாளாக அமைய வேண்டும் என்று மனதார வாழ்த்துகின்றோம். காலங்கள் கரைந்தாலும் மாற்றங்கள் பல கண்டாலும் நீங்காமல் புரிதலில் ஒன்றிணைந்து விட்டு கொடுப்பதில் வள்ளலாகி தவறுகளை சரி செய்து கொண்டும் அன்பினை இருவரும் பகிர்ந்து கொண்டும் நீடூடி வாழ வாழ்த்துகின்றோம். சிவனும் பார்வதியும் போல இருவரும் எப்பொழுதுமே நீக்கமற நிறைந்து ஒரே உணர்வுடன் இருவரில் ஒருவராக கலந்து சிறப்பாக வாழ கோடான கோடி வாழ்த்துக்கள். இணை பிரியா தம்பதியராய் நூறாண்டு காலம் வாழ்க. ஒருவரை ஒருவர் ஆழமாக புரிந்து கொள்வதில்தான் வாழ்க்கையின் அன்பு ஒளிந்துள்ளது. இமை போல் வாழ்ந்து இமயம் போல் வளர்ந்து என்றும் இணை பிரியாமல் வாழ இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.